வாழைக்காய் வறுவலுக்கு வாழைக்காய் எப்படி கிராஸில் நறுக்கிட்டு அதில் உப்பு, தயிர், அப்புறம் வந்து இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சம், அப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, ஒரு ஒரு பிஞ்சு, அப்புறம் வந்து இந்த மிளகாத்தூள், சாதாரண குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா கா கொஞ்சம் நேரம் விரவி ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ இதை நம்ம வந்து இதை அப்படியே எடுத்து நம்ம தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுருக்கேன். லேசாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த தோசைக்கல்லை எடுத்து ஒன்று ஒன்றா அப்படி இப்படி போட்டுக்கோ. சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் சுற்றியும் கொஞ்சம் எண்ணெய் அப்படி ஊற்றிக்கலாம். இப்போ வாழைக்காய் அழகாக வெந்துருச்சு. இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வரவும் நம்ம அழகாக எடுத்து இந்த மாதிரி கத்தியை வச்சு எடுக்கலாம். எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் ஓரத்தில் இருந்ததுனால அதை இன்னும் கொஞ்சம் லேசாக விட்டு லேசாக செவக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரி தோசை தவால போட்டுக்கலாம். இப்போ அழகான போல பூ போல சிரிக்கும். எப்படி அழகாக ஒரு பூ மாதிரி இருக்குது. வாழைக்காய் வறுவல், சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி. எல்லோரும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.